ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து பன்னி பண்ணையில் வந்து இப்போ புது நாய் ஒன்று இறக்கியிருக்கோம். அது நல்லா நல்லா புஷ்டிக்காக இருக்குது. தீவனம் எடுக்க போகிற இடத்துல கிடச்சது. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து பார்க்குறது வந்து பஸ்ட் ரூம். ஏன்னா வந்து கீழே வந்து உங்களுக்கு காமிக்கலாம்னே அந்த வீடியோ. தரை வந்து இந்த மாதிரி நாங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட்டியை கீழே கீழே போட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால தண்ணி வந்து அங்கங்கே தேங்குது. ஏன்னா அப்படி தேங்குச்சுன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த காணை இது மாதிரி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை நாங்கள் அப்பப்போ டெய்லியுமே நாங்கள் சுத்தம் பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போக போக அது ஸ்லாப்பாக ஒரு காங்கிரீட் மாதிரி ரெடி பண்ணி அப்படியே தண்ணி கொஞ்சம் ஸ்லாப்பாக இறங்குற மாதிரி ரெடி பண்ணலாம் ஃப்யூச்சரில். இப்போதைக்கு நம்ம இப்போ ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்ததுனால செலவு அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் கூட நினைக்கலாம் தண்ணி இவ்வளோ தேங்குது அப்படின்ட்டு. ஆனால் வந்து தேங்குறது வந்து தப்பு. அது வந்து நம்ம ஒன் சைடாக தான் தேங்குது, ஃபுல்லாக தேங்கலை. அது வரையும் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் வந்து அப்பப்போ வாளியை வச்சு க்ளீன் பண்ணி நம்ம மரத்துக்கு ஊற்றிடுறோம். நம்ம குளிப்பாட்டுற தண்ணி இது மாதிரி இப்போ தண்ணியெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுறது. க்ளீன் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நோயும் எந்த ஒரு இதுவும் வராது. மெயின் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாடு எல்லாமே போடுறது. அது ஓவராக இருக்கும், ஒரு பார்க்குறதுக்கு நிறையா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அள்ளுனோம்னா ஒரு ஒரு வாளிக்கிட்ட தான் வரும், அவ்வளோதான் வரும். இப்போதைக்கு நம்ம அதுக்கு எதுவும் பண்ண முடியலை. நம்ம லோ பட்ஜெட்னு அது பட்ஜெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால இப்போ அது கொஞ்சம் இது பண்ண முடியலை. போக போக நம்ம ஃப்யூச்சரில் ரெடி பண்ணலாம். அது பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே எப்படி ஸ்லாப்பாக இறக்குறது பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இப்போ தான் புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அளவு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். தெரிஞ்ச அளவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எனக்கும் ஓரளவு ரொம்பவும் தெரியாமல் இல்லை ஓரளவு தெரியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவு உங்களுக்கு ரொட்டீனாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னென்ன பண்ணுறோம் பண்ணையில், என்னென்ன ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட என்னென்ன எப்படி எப்படி பண்ணுறோம் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பிக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பன்றியை வந்து நல்லா கொஞ்சம் கொ கொழு கொழுன்னு நல்லா வந்துருச்சு. பின்னாடி வந்து நம்ம சாப்பாடு போடுறது எல்லாமே பின்னாடி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி தான் நம்ம ஒன் சைடாக வந்து தண்ணி இறக்கமாக இங்கனக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து தண்ணி அப்படியே இறங்கிடுது இங்கனக்குள்ளே. பின்னாடி வந்து போய் பின்னாடி போய் படுத்துடும் இங்கனக்குள்ளே. நம்ம இது வந்து நம்ம அடுத்த பண்ணை அடுத்த பண்ணையில் உள்ள வந்து தண்ணி அதிகமாக தங்காது. வந்து மட்டும் வாளி அழகாக தள்ளி விட்டோம்னா வந்து டேங்க் வந்து போய் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா மாதிரி இறக்கமாக வச்சா தான் வந்து வேலை கொஞ்சம் குறையும். இல்லாட்டினா கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம். நம்ம வந்து மோட்ரு வச்சு ஸ்ப்ரே பண்ணுறதுனால வாட்டர் வந்து நல்லா கழுவிட்டு நல்லா சரட்டுன்னு போயிடும். ஒரு இது இல்லாமல் இருக்குது, ஸ்லாப்பு மாதிரி இல்லாத மாதிரி இருக்குது, இறக்கம் இல்லாமல் இருக்குது. அது கூடிய விரைவில் அது பண்ணலாம்னு இருக்கோம். அது பண்ணும்போது உங்களுக்கு அடிக்க அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட் ப கண்டிப்பாக பண்ணுறேன். நீங்கள் வந்து பன்றி பண்ணையில் வந்து லாபம் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு பண்ணி பண்ணணும். நான் நான் போடுறதே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். அதிலே நான் எவ்வளோ கொஞ்சம் வேலை பார்த்துருப்பேன்னு பாருங்கள். உழைக்கிறது வந்து நம்ம ஜாலியாக ஈஸியாக உழைச்சோம்னா அது ஒன்றும் கஷ்டம்லாம் ஒன்றும் தெரியாது. நீங்கள் வந்து இறங்கிட்டோம்னா அது கொஞ்சம் என்ஜாயாக பண்ணணும். ஓகே, வேலைன்னு நினச்சி பண்ணக்கூடாது. எருகு அள்ளணும், இங்கே பாருங்கள் அள்ளி போடுறேன். அது மாதிரி அள்ளி போட்டு ஒரு இடத்துல கொண்டு தனியாக வந்து காட்டில் போய் குமிச்சிருவோம். அது ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா வந்து நம்ம வீடுக்கு வந்து இடையில இருக்கிறனால பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. தொந்தரவு இல்லாமல் வளர்த்தா தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக எல்லாமே வருஷம் கணக்கில் வளர்க்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்மெல்லெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா பக்கத்தில் எதுவும் சொல்லுவாங்க, எதுவும் பண்ணிடுவாங்க. இன்ன வரையும் நம்மளுக்கு எதுவுமே பண்ணதில்லை. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக ரெகுலராக ஒரு நாள் விடாமல் ரெகுலராக ஒரு காலையிலையும் கழுவுறது, சாயந்தரமும் கழுவிக்கிறது, ரெண்டு நேரம் கழுவிக்கிறது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேலைக்கே போவோம், மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்குவோம். மெயின் வந்து வாடை இல்லாமல் வளர்க்கணும். அது அப்படி வளர்த்தா தான் கண்டினியூவாக நல்லா வளர்க்க முடியும். அதை வந்துட்டு நீங்கள் நல்லா மெயின் பண்ணிக்கோங்க. காட்டுக்குள்ளே வளர்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து அவுட்டரில் இடம் வாங்கலை, அந்த அளவுக்கு நாங்கள் இது பண்ணலை. ஆனால் வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடியே நம்ம இடம் கிடச்சதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் அப்பப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சாப்பாடு. உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன கலந்து போடுறேன் எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து ச கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வீடியோ போடுறதுனால உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கரெக்டாக வந்துடும். அதனால் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். மேற்கொண்டு நல்லா சுத்தமாக ஒரு பண்.